அடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. திராவிட மாடல் ஆட்சியில நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துதடி. திராவிட மாடல் ஆட்சியில நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துதடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. மாசம் பிறந்த 1000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு வருது கும்மி அடி. மாசம் பிறந்த 1000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு வருது கும்மி அடி. அழகு பெண்ணே கும்மி அடி, ஆனந்தமாய் கும்மி அடி. அழகு பெண்ணே கும்மி அடி, ஆனந்தமாய் கும்மி அடி. உயர்கல்வி படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒண்ணு உண்டு. உயர்கல்வி படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒண்ணு உண்டு. அந்த புதிய பெண் திட்டத்தாலே புரட்சி நடக்குது கல்வியிலே. அந்த புதுமை பெண் திட்டத்தாலே புரட்சி நடக்குது கல்வியிலே. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. பெண்கள் ஏறினால் பஸ்ஸுக்குள்ளே காசு இல்ல தெரிஞ்சுக்கோ. பெண்கள் ஏறினால் பஸ்ஸுக்குள்ளே காசு இல்ல தெரிஞ்சுக்கோ. ஒட்டு மொத்த இந்தியாவோ மொஸ்தியா பார்த்து வியக்குது. ஒட்டு மொத்த இந்தியாவோ மொஸ்தியா பார்த்து வியக்குது. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. மகப்பேறு கால விடுப்பு இனி 12 மாசம் தெரிஞ்சுக்கோ. மகப்பேறு கால விடுப்பு இனி 12 மாசம் தெரிஞ்சுக்கோ. வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சு. வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சு. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, அஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. நட்ட வம்பிழுத்தால் கை கால் உடையும் ஆட்சி இது. நட்ட நடு ராத்திரியிலே பெண்கள் பாதுகாப்பா வீடு திரும்பும் ஆட்சி இது. நட்ட நடு ராத்திரியிலே பெண்கள் பாதுகாப்பா வீடு திரும்பும் ஆட்சி இது. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. ஆனா ஸ்டாலின் ஆட்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நீ ஆனந்தமாய் கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நீ ஆனந்தமாய் கும்மி அடி. கும்மி அடி. ஸ்டாலின் ஆட்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி. அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி. அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி. கும்மியடி குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. திராவிட மாடல் ஆட்சியில நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துதடி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்துதடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. மாசம் பிறந்த 1000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு வருது கும்மியடி. மாசம் பிறந்த 1000 ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு வருது கும்மியடி. அழகு பெண்ணே கும்மியடி, ஆனந்தமாய் கும்மியடி. அழகு பெண்ணே கும்மியடி, ஆனந்தமாய் கும்மியடி. படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒண்ணு உண்டு. உயர்கல்வி படிக்கும் பொண்ணுக்கு உதவி செய்யும் நம்ம முதல்வர் கொண்டு வந்த புதிய திட்டம் ஒண்ணு உண்டு. அந்த புதிய பெண் திட்டத்தாலே புரட்சி நடக்குது கல்வியிலே. அந்த புதுமை பெண் திட்டத்தாலே புரட்சி நடக்குது கல்வியிலே. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. பெண்கள் ஏறினால் பஸ்ஸுக்குள்ள காசு இல்ல தெரிஞ்சுக்கோ. பெண்கள் ஏறினால் பஸ்ஸுக்குள்ள காசு இல்ல தெரிஞ்சுக்கோ. ஒட்டு மொத்த இந்தியாவோ ஒஸ்திய பார்த்து வியக்குது. ஒட்டு மொத்த இந்தியாவோ ஒஸ்திய பார்த்து வியக்குது. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மி அடி. மகப்பேறு கால விடுப்பு இனி 12 மாசம் தெரிஞ்சுக்கும். வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சு. வேலைக்கு போகும் பெண்களுக்கு மகளிர் விடுதி வந்தாச்சு. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நீ வளைஞ்சு கும்மி அடி. கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. பெண்கள் கிட்ட வம்பு இழுத்தால் கை கால் உடைக்கும் ஆட்சி இது. பெண்கள் கிட்ட வம்பு இழுத்தால் கை கால் உடைக்கும் ஆட்சி இது. நட்ட நடு ராத்திரியிலே பெண்கள் பாதுகாப்பாய் வீடு திரும்பும் ஆட்சி இது. நட்ட நடு ராத்திரியிலே பெண்கள் பாதுகாப்பா வீடு திரும்பும் ஆட்சி அது. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி. அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி. அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில எந்த குறையும் எங்களுக்கு இல்ல என்று சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, நீ ஆனந்தமாய் கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, நீ ஆனந்தமாய் கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
MK Stalin. திராவிட மாடல் முதல்வர் MK Stalin. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.